ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம திருப்தி அடையாத காரியத்தில் திருப்தி அடைகிறோம். திருப்தி அடைய வேண்டிய காரியத்தில் திருப்தி அடைவதில்லை. Praise the Lord. உலக காரியத்தில் திருப்தி இல்லாமல் ஓடுறோம். ஆனால் தெய்வீக காரியத்தில் ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் திருப்தி அடைஞ்சிட்டோம். 10 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டேன், ஒரு அதிகாரம் வாசித்துட்டேன், ஒரு ஆளுக்கு இயேசுவை பற்றி சொல்லிட்டேன், ஒரு வீடு சந்திச்சிட்டேன். ஆனால் உலக காரியத்தில் 100 மடங்கு அதிகமாக திருப்தி இல்லாமல் ஓடிட்டே இருக்கும். பணம் சம்பாதிப்பதில் திருப்தி இல்லை, வேலை செய்வதில் திருப்தி இல்லை, வியாபாரம் பண்ணதில் திருப்தி இல்லை, ஒரே ஓட்டம் ஓடிட்டு இருக்கும். ஆனால் தெய்வீக காரியத்தில் ரொம்ப திருப்தி ஆயிடுறோம்ப்பா, இன்னைக்கு 2 அதிகாரம் வாசிட்டோம்ப்பா, இன்னைக்கு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டோமான்னு திருப்தி அடைகிறோம். பாருங்க, ஜார்ஜியாவில் ஜிம்மி கார்ட்டர் என்கிற ஒருவர் அங்கே இருக்கிற பாப்டிஸ்ட் சர்ச்சில் மூப்பராக மாறினார். அந்த பாப்டிஸ்ட் சர்ச்சில் ஒரு வழக்கம் உண்டு. வருடத்துக்கு ஒரு முறை 7 நாட்கள் பெரிய எழுப்புதல் கூட்டங்களை வைப்பார்கள். புதிய ஜனங்களை சந்தித்து அவரை அழைத்து கொண்டு வர வேண்டும். இவர் தன்னை அதை ஈடுபடுத்தி கொண்டு 14 வருஷத்தில் 140 வீடுகளை சந்தித்தேன் என்று பெருமையாய் சொன்னார். 14 வருஷத்தில் 140 வீடுகளை சந்தித்திருக்கிறேன், அது எனக்கு ஒரு பெரிய திருப்தியை தந்தது. கொஞ்சம் இயேசுவின் அன்பை சொல்லி விவசாயம் காரியங்களை பேசி போனேன் என்று சொன்னார். பின் நாட்களில் 1966 ஜார்ஜியாவில் கவர்னராய் அவர் போட்டியிட்ட போது 16 மணி நேரம் அவர் ஜனங்களை ஓட்டுக்காக சந்தித்தார். 18 மணி நேரம் சந்தித்தார். லட்சக்கணக்கான மக்களை நான் சந்தித்தேன் என்று அவர் பதிவு செய்தார். யோசித்து பாருங்க. ஆனா 14 வருஷத்துல 140 வீட்டை சந்திச்சதுல அவருக்கு பெரிய சாட்டிஸ்ஃபைட். ஆனா எலெக்ஷனுக்காக கவர்னரா மாறுறதுக்காக 16 மணி நேரம் 18 மணி நேரம் லட்சக்கணக்கான ஜனங்களை சந்தித்தேன் என்று பதிவு செய்தார். உங்களுக்கு திருப்தி எப்படி இருக்கிறது? தெய்வீக காரியங்களை ரொம்ப திருப்தி அடைஞ்சிட்டீங்களோ? ஆனா உலக காரியத்துல திருப்தி இல்லைல்ல. ஒரு வீடு போதாது, 2 வீடு வேணும், ஒரு கார் வேணாது, 2 கார் வேணும், அது போதாது, இது போதாது. ஆனா தெய்வீக காரியங்களில் திருப்தி இல்லாமல் ஓடுங்க. நான் பிரசங்கம் பண்ணது காணாது, ஜெபம் பண்ணது காணாது, வேதம் வாசித்தது காணாது, ஆத்துமாதாயம் பண்ணது காணாது, உபவாசித்தது காணாது. ஆமென், ஹல்லேலூயா. ஓடுங்க கர்த்தருக்காக. ஏதோ ஒன்றில் திருப்தி அடைந்து விடாதீர்கள். ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசி கேட்கலாம்.
லூக்கா 5:4.
ஆமென்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
பாருங்க, அவங்க திருப்தி அடைஞ்சிட்டாங்க, ஒண்ணுமே கிடைக்கலன்னு. இப்ப அப்படி இல்லை.
இயேசுவின் வார்த்தையை கேட்டு இயேசுவுக்கு இடம் கொடுத்து ஆழத்தில் கொண்டு போய் வலையை போட்ட போது 2 படகுகள் நிரம்பத்தக்கதாக மீன்கள் கிடைத்தது. ஏதோ ஒரு பிரச்சனைன்னு திருப்தி அடைஞ்சிடாதுங்க. உங்களை கொண்டு கர்த்தர் ஏதோ ஒன்றை செய்ய விரும்புகிறார். ஆமென். கொஞ்சம் ஆழத்துல போங்க. இயேசு இல்லாத ஆழம் வேண்டாம், இயேசுவோடு ஆழம். ஆமென். அவர் என்ன சொன்னாரோ அதுபடி செய்யுங்க. வசனத்தின்படி வாழுங்க. ஹல்லேலூயா. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஏதோ காரியத்தில் நாங்கள் திருப்தி அடைஞ்சிடக்கூடாதப்பா. தெய்வீக காரியத்தில் எவ்வளவு ஓடணுமோ கர்த்தருக்காக ஓட கிருபை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.